இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பதிவுன்னா இது வந்து ஃபுல் ஏசி மோட பஸ் உண்டு. நார்மலாக ஒரு வெளிநாட்டுக்காரரோ இல்லாட்டி ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த ஆட்களோ லாங் ட்ரிப் குடும்பத்தோட போகிறதுக்கு நல்ல ஒரு பஸ் உண்டு.
இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடம் இருக்கு. உங்கள் நீங்கள் வந்து லோ மைலேஜோட ஃபர்ஸ்ட் ஓனரோட ஒரு மகேந்திரா bolero பார்க்குறீங்களா?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிற்காமல் இருந்து போகலாம்.
ரைட் ரைட் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இருக்குண்ணே, அது மாதிரி
அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இதுவும் A B S brake, sensor, A C, power shutter, full option வண்டி.
full option. ரைட்.
ஒன்றரை வருஷம் புரண்டி இருக்கும்.
ஆ வட்டிக்கு வாரண்டியும் இருக்கேண்ணே. அப்படியே ஆறும் புதுசாகவே இருக்கு.
ஆரம்ப ஸ்டேஜ் மஹிந்திரா ஸ்போர்ட்ஸ் மாடல்னு சொல்கிறது கம்பெனியால் வந்த ஒரிஜினல் எம்ஆர்எஃப் டயரே கிடக்கு நாலு இடத்துல.
ஆ ஆ ஆ ரைட்
முன்னால் இப்போ போலீஸ் பிரச்சனைக்காக முன்னுக்கு ஒரு கேமரா எக்ஸ்ட்ராவாக பூட்டியிருக்கு.
ரைட் ரைட் பார்த்தீங்கன்னா பார்க்க நல்ல பக்கா கண்டிஷனாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே புத்த புதுசாகவே இருக்கு.
ஒரு நட்டு கூட கலட்டி இல்லை.
Full air condition, T V எல்லாம் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குண்ணே.
Full air condition, T V, T V படங்கள், ரிவர்ஸ் கேமரா.
அப்படியே இருப்பாங்க. பொலித்தீன் கூட பிரிக்க இல்லை, அப்படியே ஒரிஜினலாக இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கமாண்டா யாழ்ப்பாணத்துல உரும்புராயில் அமைந்துள்ள பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர்ல. இங்க பாத்தீங்கன்னா ஒரு மிட்சுபிசி போசோ ரோசா பஸ் உண்டு, மிட்சுபிசி ஜீப் உண்டு, மஹிந்திராண்டா ரெண்டு bolero வாகனங்கள் விற்பனைக்காண்டி இருக்குது. இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் சரியா எங்க இருக்கணும்டா யாழ்ப்பாணத்துல உரும்புராயில. எல்லாருக்குமே உரும்பிராய் சந்தி தெரியும். உரும்பிராய் சந்தில இருந்து மருதமடத்துக்கு போறதுக்கு இடையில இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் இருக்குது. இங்க உள்ள வாகனங்கள் ஒன்றும் என்ன விலை, எவ்வளவு லீசிங் தராங்க எல்லாம் பண்ணி கொள்ளலாம். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். முதலாவது பாத்தீங்கன்னா ஹெச்பி எழுபது நாற்பத்தி ஒன்பது இலக்கமுடைய மிட்சுபிசி போசோ ரோசா பஸ். ஆனா இது எத்தனை ஆண்டு பதினெட்டு மாதிரி?
இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பதிவுன்னா இது வந்து ஃபுல் ஏசி மோட பஸ் உண்டு. நார்மலாக ஒரு வெளிநாட்டுக்காரரோ இல்லாட்டி ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த ஆட்களோ லாங் ட்ரிப் குடும்பத்தோட போகிறதுக்கு நல்ல ஒரு பஸ் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிற்காமல் இருந்து போகலாம்.
ரைட் ரைட் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இருக்குண்ணே, அது மாதிரி full air condition, T V எல்லாம் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குண்ணே.
அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இருக்குது. Full air condition, T V, T V படங்கள், ரிவர்ஸ் கேமரா.
ரைட்
முன்னால் இப்போ போலீஸ் பிரச்சனைக்காக முன்னுக்கு ஒரு கேமரா எக்ஸ்ட்ராவாக பூட்டியிருக்கு.
ரைட் ரைட் பார்த்தீங்கன்னா பார்க்க நல்ல பக்கா கண்டிஷனாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே புத்த புதுசாகவே இருக்குது. அது வந்து சிக்ஸ் வீல் என்ன பார்த்தீங்கன்னா அது வந்து சிக்ஸ் வீல்.
சிக்ஸ் வீலர்
பார்த்தீங்கன்னா ஆறு டயர் ஆறு புதுசானே ஆறு புதுசாகவே இருக்குது.
ஆரம்ப ஸ்டேஜ்.
முதல்ல வெளி வளங்களை பாருங்க, எல்லாமே நல்ல பக்காவாக இருக்குது. மூணு டயர் பாருங்க, அப்படியே நல்ல கண்டிஷனாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு வீதம் இருக்குன்னு சொல்லலாம் புது டயர். பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் வீல் வாகனம், அதாவது ஆறு வீல் வாகனம். பாருங்க பின்னுக்கும் பாருங்க, இந்த டயர் பாருங்க, இது வந்து நல்ல கண்டிஷனாகவே இருக்குது.
இப்படி எல்லா டயருமே வந்து நல்லா கண்டிஷனாகவே இருக்குது. பாருங்க, பின்னுக்கு டிக்கே பா பாருங்க. இது சீட்டை கழட்டினா தான் ஸ்பேஸ் கூட வரும்.
ஓ சரி சரி.
கழட்டினா தான் ஸ்பேஸ் கூட வரும். ஓகே, அப்படி வாங்க, சுற்றி பார்த்துட்டு பார்ப்போம். வாங்க, இந்த பின்ன பாருங்க, இது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு அதை விட. பாருங்க, உள்ளுக்கு இன்டீரியர் வாங்க பாப்போம் பாருங்க. டிரைவர் சீட்டு, கிளீனர் சீட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி முன்னுக்குள்ள வளங்களையும் பாருங்க எப்படி இருக்குன்னு எல்லாமே நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்தி நாலு வந்த பஸ் தான் ஓடுது.
பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உற்பத்தி, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. ஆனா இது எத்தனை போகலாம் பயணிக்கக்கூடியது?
இது இருபத்தஞ்சி பேர் போகலாம்.
இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னா ஏசி, டிவி எல்லாமே இருக்குண்ணே.
ஓ டிரைவர் இல்லாமல்.
ஏசிலாம் அப்படி கொண்டு ஓகேயா?
ஏசிலாம் டுவல் ஏசி ஃபுல்.
ஆ, டோல் ஏசியா?
ஓ சைட் ஃபுல்லாகவே ஏசி வரும், தனித்தனியாக போட்டுவிடாது.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ, சீட் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. இதில் வந்து
பக்கா கண்டிஷன்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா இது வந்து ரோசா பஸ் வந்து இருபத்தி எட்டு பேர் பயணிக்கக்கூடிய வாகனம். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நாலு சீட் இருக்குது. நீங்கள் இதில் வந்தால் அப்புறம் இந்த சீட்டை இருந்து அப்படியே மூடி விட்டு இதில் வந்து இருக்கலாம். இந்த மூணுமே வந்து அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் சீட்டு. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை இருக்கக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இப்படி உங்களை வந்து படத்துக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சீட்டு. இப்படி வந்து இந்த இது வந்து இருபத்தி எட்டு பேர் பயணிக்கக்கூடிய ஒரு அழகான ரோசா பஸ் உண்டு. ஹெச்பி எழுபது நாற்பத்தி ஒன்பது இலக்கமுடைய பீஷோ ரோசா பஸ் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான வெள்ளையும் நீல வரங்களானது. ஆனால் இந்த விலை என்ன?
இது என்ன நாங்கள் நார்மலாக ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சொல்கிறோம்.
ஓகே,
விலை பேசி தீர்மானிக்கலாம்.
ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம். இதுக்கு என்ன லீசிங் இருக்கா?
லீஸ் போடலாம், எழுபது லட்சம் மட்டும் போடலாம்.
என்ன மாதிரி முற்பணம் எவ்வளவு?
எழுபது லட்சம் மட்டும் லீஸ் போடலாம்.
ரைட் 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 ரைட். தொடர்ந்து மகேந்திராண்ட bolero வாகனங்கள் இருக்கு, அதை பார்ப்போம். நல்ல ஒரு சில்வர் கலர்ல டிஏஹெச் அறுபத்தி ஒன்பது முப்பத்தி நான்கு இருக்கக்கூடிய மகேந்திரா bolero. ஆனா எத்தனை ஆண்டு என்ன மாதிரி?
இது என்ன ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு.
ஆ
இது மஹிந்திரா ஸ்போர்ட்ஸ் மாடல் என்று சொல்கிறது.
ஆ ஆ
கம்பெனியால் வந்த ஒரிஜினல் எம்ஆர்எஃப் டயரே கிடக்கு நாலு இடத்துலையும்.
ஆ ரைட்டா. டயரை பாருங்க, அந்த ஒரிஜினல் டயரோட இருக்கு.
மற்றது எக்ஸ்ட்ரா வீல் கலட்டவே இல்லை.
ம்
ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏசி இருக்குது, கூடு பதிஞ்சு இருக்குது, ஃபுல் ஆப்ஷன், பவர் சட்டர் எல்லாம் இருக்குது.
ஓ சார், ரிங் பாஸ் ஆர்டர் எல்லாம் ஃபுல் ஆப்ஷன்ல இருக்கு.
இதுதான் கடைசியாக இந்தியாவில் வந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த கடைசி வண்டி.
ரைட் ரைட். நம்ம இப்போ வாரெல்லாம் சொல்லுங்க, இங்கே வர மகேந்திரால பாருங்க, உள்ள இன்டீரியர் வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
லேடிஸ் இல்லாங்க. சீட் பொழுத்தின் ஒன்றுமே கழட்டி இல்லை.
ம் பாருங்க, அந்த ஒரிஜினல் சீட்டோடய இருக்கு. பாருங்க, பொலித்தீன் கூட பிரிக்க இல்லை, அப்படியே ஒரிஜினலாக இருக்குது.
மற்ற ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, லொக் வந்து ரிமோட் லொக் இருக்குது, காருக்கு ஏற்ற மாதிரி.
ஆ, ரிவர்ஸ் கேமராலாம் இருக்கு அது. ஆ ஆ ரைட் ரைட்.
பெஸ்ட் ஓனர் வண்டி தான் அந்த வண்டி.
ஆ ஃபர்ஸ்ட் ஓனர் இருக்கு.
ஒரே ஓனர், ஒரே ஓனர், யாழ்ப்பாண பகுதியிலான் இருக்கு வண்டி.
ரைட் ரைட்டு ரைட். எக்ஸ்ட்ரா வீல் கூடி நல்ல கொஞ்சம் இருக்குது.
புதுசு அப்படியே வந்தபடியே இருக்கு, கலட்டவே இல்லை.
ஆ வெளி வளங்கள் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க. அப்படி சுற்றி வாங்க, வெளி வளங்களை பாருங்க, நல்லா இருக்கு. டயர் பின் டயரும் நல்லா தான் இருக்கு, புதுசாக தான் இருக்கேன்.
நாலு டயரும் இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி, லோ மைலேஜ் இது.
ஆ Low mileage.
Low mileage இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓனர். ஒரு வீட்டு பாவனையில் இந்த எடுத்த வண்டி.
ஆ ரைட் ரைட்டா. பாருங்க உள் வளங்கள் பாருங்க எப்படி கண்டு வாங்க நான் உங்களுக்கு.
செட் வேலை செய்யும், ரிவேஸ் கேமரா இருக்கு.
ரைட் ரைட்டு.
இந்த வண்டி வந்தோன்னா நார்மலாக அஞ்சு வருஷம் ஆயிட்டுது.
ஆ
ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பார்ட்ஸும் கலட்டியே இல்லை, ஒரு நட்டு கூட கலட்டி இல்லை.
ரைட் ரைட்டு. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடம் இருக்கு. உங்களுக்கு நீங்கள் வந்து லோ மைலேஜோட ஃபர்ஸ்ட் ஓனரோட ஒரு மகேந்திரா bolero பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே இந்த வாகனம் ஏற்றதாக இருக்கும். பார்த்துக்கொண்டார்கள் நீங்கள் டிரைவ் பண்ணலாம். ஆண்ட்ராய்ட் பாக்ஸ், பவர் ஸ்டோரிங் எல்லாமே இருக்குது.
அப்படியும்
இப்போ வந்து நாங்கள் போனட்டை பார்க்க போகிறோம். அதாவது இந்த இன்ஜின் ரூம் நீங்கள் பார்க்கல பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீ வாகனம்னா தெரியும். அதாவது இதில் வந்து எந்த நிலையுமே இருக்காது. இதை வந்து அப்படி வந்தால் இதை திருப்பி அதே மாதிரி செய்ய முடியாது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆ வட்டிக்கு வாரண்டியும் இருக்கேன் அப்படி.
பேட்டரிக்கு ஒன்றரை வருஷம் புரண்டி இருக்கும். ஓ,
ஓகே ஓகே. நல்லா பக்காவாக இருக்குது போனட் இன்ஜின் ரூம். இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்னென்ன?
இதுக்குன்னா நாங்கள் நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் சொல்கிறோம். விலை வந்து காய்ச்சி பேசி போய் வாங்கிக்கலாம்.
ரைட். இதுக்கு மந்த்லி லீசிங் இருக்கேண்ணே.
லீசிங் இருக்குது, முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும் லீஸ் போடலாம்.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மகேந்திரா bolero டிஏஹெச் முப்பத்தி எட்டு சைபர் ஆறு இலக்கமுடைய வெள்ள வேறன மகேந்திரா bolero. ஆனால் எத்தனை ஆண்டு பதிவு என்ன மாதிரிண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது இதுவும் A B S brake, sensor, A C, power shutter, full option வண்டி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுண்ணா. Full option. Right right. இதுவும் பார்த்தா எல்லாமே இங்கே நல்லா டயர் வளங்களோடய நிற்கி பாருங்க.
இது நாலு டயரும் புது டயர், ரெண்டாவது செகண்ட் டயர் மாதிரி நிற்கிது.
Right right right. உள் இன்டீரியர் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்லாவே இருக்குது. அப்படியே வெளி வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அழகான கூடு அடிச்சிருக்குது. இதே மாதிரி வந்து காட்டலாம் பாருங்க அப்படின்ட்டு. ம் நல்லாவே இருக்குது. இதுண்ட எக்ஸ்ட்ரா வீலும் நல்லாவே இருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
இதுக்குன்னா நாங்கள் நாற்பத்தி நாலு ஐம்பது சொல்கிறோம். விலை காய்ச்சி பேசி எடுக்கலாம்.
நாற்பத்தி நாலு ஐம்பது இருக்கலாம்.
காணு காணு போட்டுக்கிறேன்.
இதெல்லாம் நாங்கள் கொழம்பு இருக்குல்ல, கொழம்பு ஹைவேல ஓட்டு ஓடினா கூட ஒரு வாகனம் எங்களை முந்தாது.
ஆ ஆ எத்தனை சிசி நான் இந்த கடைசி?
இதே சிசி வந்து.